நின்னு. வீரபாண்டிய கட்டபொம்மா
வீரபாண்டிய கட்டபொம்மா வரி
வரி கட்ட முடியுமா முடியாதா?
வரி கட்ட முடியுமா முடியாதா?
ஆஹா, சூப்பர். நீ என்ன செய்யணும் தெரியுமாம்மா? இங்க பார், இப்படி நடந்து வரோன்னு என்னை அங்கே பார், அங்கே பார், அங்கே அங்கன்னு பார், என்னை பார்த்துக்க நான், என்னை பார்த்துக்க நான் நடக்கிறது அப்படின்னு. இங்க பார், இப்படி நடக்கணும். கால் நட பாருலாம் அதே மாதிரி. Very good. அங்கே பார்க்கணும், அவங்கள பாரு. நாடகத்துக்கு எப்பவுமே பொதுமக்கள் பார்க்கணும், பார்வையாளர் பார்த்து தான் பேசணும். அப்படி நடந்து அங்கே பாருங்க. Super super, very good. இப்போ நான் சொல்லித்தர்றதை நீ நடிச்சுட்டே காட்டணும். கிஸ்தி அங்கே பாருமா. கிஸ்தி திரை வரி வட்டி வானம் பொழிகிறது.
கிஸ்தி திரை வரி வட்டி. வானம் பொழிகிறது,
இது அந்த கை வச்சுக்கோ. பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி?
பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி?
எங்களோடு வயலுக்கு வந்தாயா?
எங்களோடு வயலுக்கு வந்தாயா?
ஏற்றம் இறைத்தாயா?
ஏற்றம் அழைத்தாயா?
நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா?
நீர் பாய்ச்சி நெடுவயல் நெடுவைய கண்டாயா?
நாற்று நட்டாயா?
நாற்று நட்டாயா?
களை பறித்தாயா?
களை பறித்தாயா?
கழனிவாழ் உழவருக்கு
கழனிவாழ் உழவருக்கு
கஞ்சி களையும் சுமந்தாயா?
கஞ்சி களை சுமந்தாயா?
அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு
அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு
மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா?
மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா?
மானம் கெட்டவனே, போரடித்து நெருக்குவிக்கும் மேலை நாட்டு உழவர் கூட்டம்
மானங்கெட்டவனே, போரடித்து நெக்கு வைக்கும் வீரணி நாட்டு உழவர் கூட்டம்
பரங்கின் உடலையும் போரடித்து
பரங்கில் உடலையும் போரடித்து தலைதனை நெற்கதிர்களாய் குவித்துவிடும் ஜாக்கிரதை.
தலைதனை நெற்கதிர்களாய் குவித்துவிடும் ஜாக்கிரதை. சூப்பர்.